ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆலம்பட்டின்ற ஊரில் இருக்க நர்சரிக்கு போயிருந்தோம். எதுக்காகனா தென்னங்கன்று வாங்குறதுக்காக போயிருந்தோம், நம்ம காட்டில் வைக்கிறதுக்காக. தென்னங்கன்று வந்து ரேட்டு வந்து ஒவ்வொரு கன்றுக்கும் பொறுத்து ஒரு ஒரு ரேட்டு சொன்னாங்க. இந்த கன்றுலாம் வந்து 600 800 சொல்லிகிட்டு இருந்தாங்க. 1000க்கு மேலே தான் இருக்கும். இங்கிட்டலாம் பாருங்கள், நிறையா கன்று வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அழகாக இருந்துச்சு, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. தென்னங்கன்று நிறையா இருந்துச்சு, வெரைட்டி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. இங்கிட்டலாம் பாருங்கள், குட்டி குட்டி கன்று. இதெல்லாம் என்ன கன்றுன்னு எனக்கு தெரியலை. நம்ம அதெல்லாம் பக்கம் ஏன் போகணும், இங்கிட்டு வந்துடுவோம் அப்படியே கொஞ்சம் வாங்க. இங்கிட்டலாம் பாருங்கள், தண்ணி பைப்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா செட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல அது. அந்த ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, மற்ற எதுவுமே எனக்கு என்னன்னு தெரியலை. அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தேன். இங்கிட்டு பாருங்கள், இந்த மரம்லாம் வந்து 1500க்கு மேலே இருக்கும். அவங்களே பெருசாக வளர்த்து வச்சுருக்காங்க. இங்கே தான் பாப்புங்க அப்பா பார்த்து எடுத்தாங்க தென்னங்கன்று நம்ம காட்டுக்கு. இது வந்து கொக்கோ பீட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிங்களுக்கெலாம் உரம் போடுறோம்ல, ஃபஸ்ட்டு போட்டுட்டு இது பண்ணுவோம்ல, அதுக்காக மேக் பண்ணி வச்சுருப்பாங்க போல். இங்கிட்டலாம் பாருங்கள், எவ்வளோ தென்னங்கன்று நிறையா இருந்துச்சு பாருங்கள். இந்த இது பாருங்கள், சவுக்கு மரம்னு சொல்லுவாங்க, எனக்கு என்னென்னு தெரியல, அதாக தான் இருக்கும். அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தேன். போனால் அங்கிட்டு பாப்புங்க அப்பா நிற்கிறாங்க. அவங்க கொய்யா கன்று பார்த்துட்ருக்காங்க. வாங்க, அது வந்து ஒரு கன்று 50 ரூபா சொன்னாங்க. இப்போ தான் பதியம் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தேக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பலா மரம். என்ன பாருங்கள், பூராமே பதியம் போட்டு வச்சுருக்காங்க. நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் அந்த கன்று, மாதுளங்கன்று நிறையா இது வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இடையில நாங்கள் வந்துட்டோம். அப்படியே நானும் சின்னாலும் வந்துட்டோம். சின்னாள் தூக்கம், அதுக்கு எங்கே போனாலும் உறக்கம் வந்துடும். வண்டியில் போனாலே தூங்கிடும். அது குட் கேர்ள், அது சேட்டை பண்ணாது. நான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன், அழகாக இருக்கட்டியும். பாருங்கள், எல்லாத்தையும் பேன்னு பார்த்துட்ருந்தேன். ஹாய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அப்படியே இங்கிட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக சொன்ன தள்ளி வந்தாச்சு. கொய்யா கன்று தான் ஒன்று வாங்கலாம்னு இருந்தோம். கடைசியில் வாங்கவே இல்லை கொய்யா கண்டே. அப்புறம் கன்று நம்ம பார்த்த கன்று 3 கன்று எடுத்துக்கிட்டு அந்த அண்ணா வந்து பேக் பண்ண கொண்டு வந்துட்டாங்க. பாருங்கள், இதான் நம்ம வாங்கின கன்று ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 3 கன்று. ஏற்கனவே வந்து 6 வச்சுருக்கோம். இது அந்த வண்டி போல், அங்கே இருக்க வண்டி, டெலிவரி போகிற வண்டி, அவங்க சொந்த வண்டி தான். எல்லாம் பாருங்கள், பாபுங்கப்பா ரேட் பேச போயிட்டாங்க. இங்கிட்டு வாங்க, நம்ம இங்கிட்டு போகலாம். பாருங்கள், செவ்வரணி மரம், அப்புறம் பூச்செடிங்கெல்லாம் நிறையா இருந்துச்சு. அழகு பூக்கள் சொல்லுவாங்கள்ல, அது வச்சுருந்தாங்க. இந்த இது என்ன பூன்னு எனக்கு பேர் தெரியல, நல்லா இருந்துச்சு பார்க்க. இது வந்து காகிதப்பூ, அதுலேயே 3 வெரைட்டி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 கலர் இருந்தால் பாருங்களேன். அடுத்து ரோஸ், பட்டன் ரோஸ், மாலை கட்டுவோம்ல அந்த ரோஸ் இருந்துச்சு. நான் எதையும் விடலை, இந்த பூவெல்லாம் நல்லா பார்த்துட்டே இருந்தேன் சுற்றி சுற்றி. பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா இருந்துச்சு ஃப்ளவர் அழகாக. தொட்டி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடி வைக்கிறதுக்கான தொட்டி. இதுதான் அந்த நர்சரியோட என்ட்ரன்ஸு கேட்டு. இது வந்து அங்கே வந்து இந்த ரூமு பாருங்கள், அழகாக இருந்துச்சு.
இங்கிட்டலாம் பாருங்கள், இங்கிட்டு ஒரு பூக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து 5 மணி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூச்செடி. இது வந்து ரோஸ் கண்டு. இதெல்லாம் சேல்ஸ்க்காக வெளியில் வச்சுருக்காங்க தூக்கி. இந்த இங்கே ஒரு ஏதோ ஒரு பூ இருந்துச்சு, அது என்ன பூன்னு தெரில எனக்கு. பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால் வீடியோவில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த நர்சரி வந்து ஆலம்பட்டியில் இருக்குது. நீங்கள் ஏதாவது கண்டு இது வாங்கணும்னா பக்கத்தில் இருக்கவங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. டாட்டா.